வணக்கம். RAIL NEWS channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. RAIL NEWS சேனலிலிருந்து உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. இந்திய ரயில்வே விதிகள். இப்போது கீழ் இருக்கை இந்த பயணிகளுக்காக ஒதுக்கப்படும். ரயில்வே கீழ் பெர்த்தின் விதியை மாற்றியுள்ளது. இந்திய ரயில்வே விதிகள். இந்திய ரயில்வே இந்த மக்களுக்காக ரயிலின் கீழ் பெர்த்தை முன்பதிவு செய்துள்ளது. அவர்களின் பயணத்தின் மேலும் வசதியாக மாற்ற இந்திய ரயில்வே இந்த முக்கிய முடிவை எடுத்துள்ளது. தினமும் லட்சக்கணக்கானோர் ரயிலில் பயணம் செய்கின்றனர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தங்களுக்கு பிடித்த இருக்கையை பெற ஒரு மாதத்திற்கு ஒரு மாதத்திற்கு முன்பே டிக்கெட் முன்பதிவு செய்ய தொடங்குகிறார்கள். பெரும்பாலான மக்கள் விரும்பும் இருக்கை லோயர் பெர்த் அல்லது சைடு லோயர் பெர்த். ஆனால் இப்போது அவரால் இந்த இருக்கையை பதிவு செய்ய முடியாமல் போகலாம். ஆம், இதற்கான உத்தரவை இந்திய ரயில்வே வெளியிட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகள் அல்லது உடல் ஊனமுற்றவர்களுக்காக ரயிலின் கீழ்பெர்த்தை ரயில்வே ஒதுக்கியுள்ளது. அவர்களின் பயணத்தை மேலும் வசதியாக மாற்ற இந்திய ரயில்வே இந்த முக்கிய முடிவை எடுத்துள்ளது. இருக்கை விநியோகம். அப்படி ரயில்வே வாரியத்தின் உத்தரவுப்படி ஸ்லீப்பர் வகுப்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நான்கு இருக்கைகள், ரெண்டு கீழ் இருக்கைகள், மூன்றாவது ஏசியில் இரண்டு இருக்கைகள், ஏசி த்ரீ எக்கனாமியில் எக்கனாமியில் இரண்டு இருக்கைகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இந்த இருக்கையில் அவரும் அல்லது அவருடன் பயணம் செய்பவர்களும் அமரலாம். அதே நேரத்தில் கரீப் ரத் ரயிலில் ரெண்டு கீழ் இருக்கைகளும் ரெண்டு மேல் இருக்கைகளும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளன. இந்த இருக்கை இருக்கைகளுக்கு அவர்கள் முழு கட்டணத்தையும் செலுத்த வேண்டும். இவை தவிர மூத்த குடிமக்களுக்கு, அதாவது பெரியவர்களுக்கு கேட்காமலேயே இந்தியன் ரயில்வே லோயர் பெர்த்தை தருகிறது. ஸ்லீப்பர் வகுப்பில் ஆறு முதல் ஏழு கீழ் பர்த்துகள், ஒவ்வொரு ஒவ்வொரு மூன்றாவது ஏசி கோச்சியில் நாலு முதல் ஐந்து கீழ் பர்த்துகள், ஒவ்வொரு இரண்டாவது ஏசி பெட்டியில் பெட்டியிலும் மூன்று முதல் நான்கு லோயர் பர்த்துகள் நாற்பத்தைந்து வயது அல்லது அதற்கு மேற்பட்ட கர்ப்பிணி பெண்களுக்கு ரயிலில் ஒதுக்கப்பட்டுள்ளன. அவர்கள் எந்த விருப்பத்தையும் தேர்ந்தெடுக்காமல் இருக்கையை பெறுகிறார்கள். மறுபுறம் ஒரு மூத்த குடிமகன், திவ்யாங் அல்லது கர்ப்பிணி பெண்ணுக்கு மேல் இருக்கையில் டிக்கெட் முன்பதிவு கொடுக்கப்பட்டால் ஆன்போர்டு டிடி ஆன்போர்டு டிக்கெட் சோதனையின் போது டிடி அவர்களுக்கு கீழ் இருக்கையை வழங்குவதற்கான ஏற்பாடு உள்ளது. இது போன்ற ரயில்வே செய்திகளை பற்றி முழு விவரங்கள் அறிய நமது RAIL NEWS சேனலை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.